என் அன்பார்ந்த MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நம்ம கண்ணில் தென்படுற கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு நாம முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல் வாயிலா. இந்த உதவி படலத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக மாற்ற விரும்புகிறேன். It means மக்கள் நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்க. அந்த வகையில் நாங்கள் ஒரு குடும்பத்தை நேரில் பார்த்தோம். அங்கே அவங்க பிரச்சனை இருக்கிறத உறுதியும் படுத்திட்டோம். அந்த தம்பதி கணேசன் மஞ்சுளா, நம்ம சென்னை nanganallur டீச்சர் காலனி பகுதி இருக்குல்ல, அங்கே வசிச்சுட்டு இருக்கவங்க. வசிச்சுட்டு இருக்கான்னு சொன்னால் அங்கதாங்க பிரச்சனையே. அவங்க வசிக்கிற வீடு அவ்வளோ மோசமாக இருக்கு. கணேசன் அவர்களுக்கு வயசு எழுபத்தஞ்சு. இந்த வயசுல அந்த மனுஷனால முடியல. ஆனாலும் வாட்ச்மேன் வேலை டே நைட்டு போயிட்டு இருக்காரு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேரில் பார்க்குறப்ப எங்களுக்கு அது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட பத்து மாதங்களையும் தாண்டி வெயில் அதிகமாக அடிச்சாலும் சரி, மழை அதிகமாக அடிச்சாலும் சரி, அந்த வீட்டில் அவங்களால இருக்கவே முடியல. எங்கேயாச்சும் ஒழுகுனா பரவாயில்லைங்க, எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சா ஒழுவிட்டு இருக்கும். வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள அவ்வளோ ஹீட் இருக்கும். இல்ல கொடுமையில கொடுமை என்னன்னா, பெத்த பையனே அந்த குடும்பத்தை கைவிட்டு இருக்கான். கணேசன் அவர்களுக்கு மாச சம்பளமே எட்டாயிரம் ரூபா தான். இதை வச்சுக்கிட்டு மாசம் குடும்பத்தை ஓட்டணும், மருத்துவ செலவுனா அதுலயே பார்த்தோன்னா இவ்வளோ வயசுல எவ்வளோ கஷ்டமா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல இருக்க இவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை பண்ணணுன்ற ஒரே மைண்ட் செட்ல மட்டும் தான் இந்த விஷயத்த உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். உதவி செய்யற மனப்பான்மை இருக்கிற நல்ல உள்ளங்கள் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க. இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல Bank Account டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அது வேற யாரும் இல்லைங்க, அந்த கஷ்டப்பட்டு இருக்கிற தம்பதி இருக்காங்களே அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் டைரக்டானது. நீங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஃபண்டை தயவு செஞ்சு சென்ட் பண்ணுங்க. நீங்க உதவி செஞ்சு அந்த வீடு சீரமைக்கப்படுது அப்படின்னா சந்தோஷமா இருக்குங்க. ப்ளீஸ் ட்ரை பண்ணலாம்.
ஒரே ஒரு புள்ளதாங்க. அவனும் படிக்க வச்சு எல்லாம் பண்ணேன். அவன் சம்பாதியத்தை எடுத்துட்டு அவன் அப்படியே பொண்டாட்டியோட போயிட்டான். அவனும் எங்களை கை விட்டுட்டான்.
இருக்கிற வரைக்கும் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா எனக்கு அது ஒரு ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, Vijay ரசிகர்களுக்கு பெரிய டாபிக் தாங்க. leo படம் சார்ந்த எதிர்பார்ப்பில் இருப்பீங்களா, உங்களுக்கும் சரி, காவிரி இஷ்யூ சார்ந்து Vijay அவர்கள் பேசுறது ஒரு ஆடியோ பயங்கரமா சர்க்குலேட் ஆயிட்டு இருக்குல்ல, இதை சார்ந்த எதிர்பார்ப்பு இருப்பீங்க பாருங்க, அது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு உங்களுக்கும் சரி மிகப்பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சியில போலாம். leo எதிர்பார்ப்பு, இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு இல்லை, கண்டிப்பா எல்லாருமே அந்த எதிர்பார்ப்புல தான் இருப்பீங்க. எப்பவா படம் வெளியாகும், அதில் லோக்கி என்னென்ன பண்ணி வச்சிருக்காரு, நாம எதிர்பார்த்ததெல்லாம் பீட் பண்ற மாதிரி ஏதோ ஒன்று புதுசா பண்ணுவாரு, அது போல என்ன விஷயம் படத்துல இருக்குமான்னு ஆயிரத்தெட்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸுங்க. அதுவும் ஆடியோ லான்ச் நடக்கலையா, முடிஞ்சு போயிடுச்சு. அந்த நெகட்டிவான விஷயமே படத்துக்கு இன்னும் பெரிய பூஸ்டப்பாக மாறிடுச்சு. அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் இருக்குல்ல, செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ, அவங்களே கண்டிப்பாக உள்ளார மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. நம்ம ஆடியோ லான்ச் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது. ஆனால் நடத்தலைன்ற ஒரு விஷயம் தீயா எரியவே. நான் நடிகர் Vijay அவர்கள் அரசியல் பிரவேசம் மேற்கொள்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதா. பட் எப்பன்றதான் இங்கே இருக்க பெரிய கேள்வி. இதை சார்ந்த அந்த ஆடியோ லான்ச் கேன்சல்னு ஒரு பக்கம் பேச, இன்னொரு பக்கம் Vijay அவர்களுக்கு ஆடியோ லான்ச்சே போய் கேன்சல் பண்றாங்கன்னா படத்துக்கு என்னென்ன பண்ண காத்திருக்காங்களேன்ட்டு இது போல நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலே படத்துக்கு சரியான நெகட்டிவ் ப்ரொமோஷனுங்க. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, செம நெகட்டிவ் ப்ரொமோஷன். இந்த படம் சார்ந்த இப்போதைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்சார் சர்டிஃபிகேட் என்ன கிடைக்க போகுது? ஏன்னா லோகேஷோட படம், அதுவும் மாஸ்டர் மாதிரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் Vijay அவர்கள் படமாகவும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லோகேஷ் அவர்கள் படமாகவும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோகேஷோட படமாக இந்த leo படம் அமைய போகுது. அதனாலே வன்முறை காட்சிகள் எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கலாம்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அதுவும் படத்தோட முன்னோட்ட காட்சிகளை நம்ம நிறைய பார்த்துட்டோம். இந்த பாடல்கள் சார்ந்தா இருக்கட்டும், இல்லை இந்த போஸ்டர்ஸ்லாம் சார்ந்தா இருக்கட்டும், வன்முறை வெறித்தனமாக இருக்குன்றது மட்டும் தெளிவாக தெரியுது. அப்பேற்பட்ட இந்த படத்தை சென்சார் குழு பார்த்துட்டு என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க? ஒரு விஷயம் சொல்கிறேன், கனெக்ட் பண்ணுறீங்களா? ஜெயிலர் படம் என்ன சர்டிஃபிகேட்டு? யூஏ. ஆனால் அதில் ரஜினி சார் அவர்கள் ஒருத்தரோட தலையை வெட்டுவாப்புல, லிட்ரலாக அந்த காட்சி காட்டுவாங்க. ஃப்ரீஸ் ஃப்ரேம்லேயே அந்த காட்சி படத்தில் இருக்கும். தேட்டரில் பார்க்குறப்ப இதுக்கு எப்படிப்பா யூஏ கொடுத்தாங்க, இவ்வளோ உச்சக்கட்ட வயலன்ஸ் இருக்குன்னு தான் நினச்சோம். ஆனால் படத்துக்கு யூஏ. எங்கே என்ன நடக்குது புரியல. அந்த காட்சிக்கே படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்னா leo படத்துக்கும் என்னோட அசம்ஷன் படி பார்த்தீங்கன்னா ஏ முழுசாக கிடைக்க வாய்ப்பு இல்லை, யூஏ தான் கிடைக்கும். வெயிட் பண்ணி வேணா பாருங்களேன். ஏன்னா அந்த சீக்வன்ஸ்க்கே அவங்க யூஏ கொடுத்துருக்காங்கன்னா. ஸோ இதில் என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கும்னு தெரியும் நம்புறேன். இந்த படத்தை ஃபுல்லாக எடிட் பண்ணி முடிச்சிட்டு இருக்காங்க. முடிச்ச கையோடு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே சென்சார் வாரியத்துக்கு படக்குழு அனுப்பிட்டு இருக்காங்களாம். இப்போதைய சுட சுட தகவல் அதுதான். ஸோ அந்த குழு பார்த்துட்டு முடிவு பண்ண போறாங்க எந்த சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. மக்களை நான் யூஏன்னு கணிக்கிறேன், நீங்க என்ன கணிக்கிறீங்க? ரைட்டு. அடுத்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லணும்னா இந்த leo படத்தோட ட்ரெய்லர் இருக்குல்ல, இதை சார்ந்தது தான். ஏன்னா சில பேர் என்ன அசியூம் பண்ணாங்க, ப்ரோ ட்ரெய்லர்லாம் வராது ப்ரோ, ஏன்னா ட்ரெய்லர் வந்தால் கண்டிப்பாக கதையை ஈஸியாக கணிச்சிடுவாங்க, அப்புறம் படம் பார்க்குறப்ப பெருசாக சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும், டீசர் கட்டு மாதிரி சின்னதாக விட்டுட்டு அப்படியே டேரெக்டாக படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் அசியூம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த அசம்ஷனை கௌதம் வாசுதேவ் அவர்கள் இருக்காங்களா உடச்சிட்டாருங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல பேசியிருக்காப்புல, அங்கே இந்த கியூஎன்ஏ செஷன் மாதிரி போயிருக்கு. அதாவது மாணவர்கள்லாம் கேள்வி கேட்க இவர் பதில் சொல்ற மாதிரி செஷன் நடந்திருக்கு. அவர் பேச ஆரம்பிக்கும் போதே பல பேரும் கேட்ட கேள்வி leo update சார் இதுதான். ஏன்னா அந்த படத்துல இவரும் பண்ணியிருக்காரு, தெரியும் நம்புறேன். இந்த கேள்விக்கு நான் கடைசியா பதில் சொல்றேங்க, அதுக்கு முன்னாடி மற்ற கேள்விகள்லாம் கேளுங்கன்னு அவர் சொல்லவே மாணவர்கள் இவரோட முந்தைய படங்கள்லாம் இருக்குல்ல, இயக்கின படங்கள்லாம், இதை பத்தி ஒரு ஒரு கேள்வியா கேட்க அவரும் பதிலை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவர் அந்த ஈவெண்ட்டை முடியிறப்ப கடைசியா leo update ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாருங்க. ட்ரெய்லர் இருக்குல்ல, அது கண்டிப்பா வரும்னு சொல்லியிருக்காரு. ஸோ leo படத்தோட ட்ரெய்லர் வர்றது உறுதியாயிடுச்சு. அவர் முக்கியமா அந்த ஈவெண்ட்ல பேசின விஷயங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா, leo படத்தோட ஷூட்டிங் இருக்குல்லங்க, அப்போ Vijay அவர்கள் கூட நடிக்கிறதுக்கும் சரி, அவர் கூட பேசுறதுக்கும் சரி, அவர் கூட பழகிறதுக்கும் சரி எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வசனங்களை முன்கூட்டியே Vijay அவர்கள் வாங்கிடுவாராம். இந்த மாஸ்டர் படத்தோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட்ல Vijay அவர்கள் பேசினதை கண்டிப்பா யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. மன உளைச்சல்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாப்புல. சீன் பேப்பரே கையில இருக்காது, லோகி கிட்ட வருவாரு, சார் நீங்க இதை சொல்றீங்க, அப்புறம் பக்கத்துல இருக்க அதை சொல்றாங்க, அப்புறம் அவங்க அதை சொல்றாங்க, நீங்க இதை சொல்றீங்க, இதை சொல்லி ஃபுல்லா ஃபுல் படத்தை முடிச்சிட்டு இருக்காப்ல யாரு, லோகி அவர்கள் அந்த படத்துல மாஸ்டர் படத்துல Vijay அவர்களை வச்சு.
அப்ப ஏற்பட்ட லோகி அவர்கள் இந்த படத்துல மாறிட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா வசனங்களை முன்கூட்டியே கொடுத்துருக்காராங்க Vijay அவர்கள் கிட்ட. அவரு ஃபுல்லா உள்வாங்கிட்டு தான் ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸை முன்னெடுத்திருக்காப்லையா. இதை ஜிவிஎம் அவர்களே அந்த ஸ்டேஜில் சொல்லியிருக்காங்க. டெடிகேஷனோடு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் Vijay அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவரோட டெடிகேஷன் லெவலை பத்தி சொல்றதா இருந்தா காலையில ஒன்பது மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டா அந்த மனுஷன் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருவாருங்க. ஏழு மணிக்கெல்லாம் ஸ்பாட்ல ரெடியா இருப்பாருன்னு Vijay அவர்கள் டெடிகேஷன் லெவல் இருக்குல்ல, இதை பத்தி இவ்வளவு தூரம் பாராட்டியிருக்காரு. ஒரு ஈவினிங்ல இந்த ஷூட்டிங் போயிட்டு இருந்தப்போ ஒரு ஈவினிங்ல ஒரு அஞ்சாறு பேர் கூட Vijay அவர்கள், கௌதம் அவர்கள் எல்லாம் ஒன்னா அமர்ந்து பேசி சந்தோஷமா இருந்திருக்காங்களாம். இந்த leo பட ஷூட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு மறக்க முடியாத அனுபவம்னா அதுதான் சொல்லி ஜிவிஎம் அவர்களே சொல்லியிருந்தாங்க. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி leo படம் வெளியாக போகுது. மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கும். நான் என்னோட போர்ஷன்ஸை டப்பிங் பண்ணிட்டேன், பண்றப்ப நான் பார்த்துட்டேன், வேற லெவலில் வந்திருக்கு படம். So one of the best ஃபில்மா இது இருக்குன்ற மாதிரி அவரே நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப சீக்கிரமே ட்ரெய்லர் வந்துடும்னு சொல்லியிருக்காருங்க. இதுதான் அந்த அப்டேட்டு. ஸோ ட்ரெய்லர் கன்ஃபார்ம் வரப்போகுது. டேட் இன்னும் தெரியல. ஏன்னா சென்சார் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த படத்துல எந்தெந்த காட்சிகள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் அதை வச்சு இவங்க ட்ரெய்லர் கட் பண்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு படக்குழு. சென்சார் சர்டிஃபிகேட் வந்ததுமே அவங்க ட்ரெய்லர் கட்டுக்கான வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் எந்த அளவுக்கு வெறித்தனமா இருக்க போகுது ட்ரெய்லர்ன்றதா அடுத்த கட்ட எதிர்பார்ப்பு. அதுவும் நாளைக்கு இந்த leo update சார்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பெரிய டேட்னு சொல்லலாம். Because நாளைக்கு ஏதோ மேசிவான leo update வரப்போறதா கோலிவுட் வட்டாரத்திலும் தகவல் இப்போ வெளியே வந்துட்டு இருக்கு. நாமளும் இதுக்கு முன்னாடி எவ்வளோ படங்களோட முன்னோட்ட காட்சிகள் சார்ந்து டீகோட் பண்ணியிருக்கோம். இந்த ஹிடன் டீடைல்ஸாக ஒன்றுனா கொடுப்போம். அந்த வகையில் நம்ம இந்த leo படத்தோட செகண்ட் சிங்கிள் வெளியாக இருந்துச்சுல, அதையும் டீகோட் பண்ணியிருந்தோம். அதுல நாம மிஸ் பண்ண ஒரு விஷயத்த ஆடியன்ஸ் கரெக்டா அப்படி பிடிச்சி எடுத்திருக்காங்க. நமக்கு ஃபுல்லா ஃபார்வர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ இது அதுதானே ப்ரோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எதுன்னு கேக்குறீங்களா? இந்த ஃப்ரேமை நீங்க செகண்ட் சிங்கிள்ல பார்த்துருப்பீங்க. Antony Das ஒரு சேர்ல அமர்ந்திருக்க மாதிரி இருக்கும். இந்த சேரை விக்ரம் படத்தோட கிளைமேக்ஸ்ல ரோலெக்ஸ் கேரக்டர் பயன்படுத்துற சேர் இருக்குல்லங்க, அதோட ஒப்புமைப்படுத்தியிருக்காங்க. நான் கூட என்ன நினைச்சேன், ரொம்ப யோசிக்கிறாங்க அது மாதிரிலாம் இருக்காதுன்னு தான் நினைச்சேன். ஆனா அந்த சேரோட டிசைன் அப்படியே இருக்குங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, அப்படியே இருக்கு. ரோலெக்ஸ் பயன்படுத்துற அந்த சேரும் Antony Das பயன்படுத்துற இந்த சேருமே ஒன்னா இருக்கு அப்படின்னா அப்ப லோக்கி என்ன சொல்ல வராரு? ஃபியூச்சர்ல இந்த எல்சியூ சார்ந்த ஒரு ஒரு படங்கள் வருது அப்படின்னா அதுல இந்த முடிச்சுகளை ஒண்ணு ஒண்ணு அவிழ்ப்பாரு, அது புரியுது. ஆனா சேர் வரைக்கும் எது கனெக்டடா? ஏன்னா சேர்ல ஆயிரத்தி டிசைன் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டா இந்த டிசைன்ல இருக்க சேரையே பயன்படுத்துறாங்கன்னா அவர் என்ன சொல்ல வராரு? இந்த ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டு தான் பல பேரும் ப்ரோ leo படம் கண்டிப்பா எல்சி கீழே வரும் ப்ரோ அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், கற்பனை தான், முழுக்க முழுக்க கற்பனை தான். ஆனா இது மட்டும் ஒரு வேளை நடந்துருச்சு அப்படின்னா தேட்டர் எப்படி பிளாஸ்ட் ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. Antony Das, Arul Das, Leo Das, இந்த மூணு கேரக்டர்ஸ் தான் leo படத்துல பிரதான கேரக்டர்ஸ். நம்மளுக்கு லிட்டரலா இப்ப தெரிஞ்சிருச்சு. எல்லார் பேருக்கு பின்னாடி தாஸ்னு வந்து முடியுதுல்ல, அந்த தாஸ் ஒரு கேரக்டர் காமிச்சா எப்படி இருக்கும்? வட சென்னை படத்துல நம்ம அமீர் சார் அவர்களை ராஜன் அப்படின்ற கேரக்டர்ல காமிச்சிருப்பாங்க. எல்லாருக்குமே காட்ஃபாதர் மாதிரி அவர் காமிச்சிருப்பாங்க. அது மாதிரி வெயிட்டான ஒரு ரோல் எல்சியூ கீழே தாஸ்ன்ற பேர்ல வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதுவே சூப்பர் ஸ்டார் அவர்கள் அந்த தாஸ்ன்ற பேரை ஏந்தி நடிச்சாருன்னா எல்சியூல எப்படி இருக்கும்? தரமான சம்பவமா இருக்காது. அதுக்கு வாய்ப்பு இல்லைதான், நீங்க நினைக்கிறது புரியுது. ஆனா இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா, ஏன்னா இந்த ஆண்டனி தாஸ், ஹரோல் தாஸ், leo தாஸ் நம்ம இவ்வளவு தூரம் பாக்குறோம். அப்ப அந்த தாஸ்னு ஒருத்தர் வந்தாருன்னா அந்த கேரக்டர் எவ்வளவு பெரிய ஸ்கோப் இருக்கும். அதுவும் இந்த அளவுக்கு புகழோட உச்சியில இருக்க சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த கேரக்டர்ல வந்தாருன்னா தரமான மாசா இருக்குங்க. ஏப்பா எப்படிப்பா இது போல ஒரு கற்பனை ஒன்றா நம்மளால பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குங்க. லோக்கி அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வச்சு படம் பண்ண போறாரு, உறுதி ஆயிடுச்சு. அதை படக்குழுவே அஃபிஷியல் அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. அந்த படம் ஒருவேளை எல்சியூ கீழே வர படமா இருந்துச்சுன்னா இந்த விஷயம் அங்க கனெக்ட் ஆச்சுன்னா யாருக்கு தெரியும், வெயிட் பண்ணலாம். நம்ம அனிருத் அவர்கள் இந்த மனுஷனை பத்தி பேசாம இருந்தா எப்படிங்க, leo பத்தி ஒரு தடவை பேசிட்டு இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க அவரு. அப்போ ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருந்தாரு. அதாவது அவர் கம்போஸ் பண்ணதுலேயே எந்த பாடல் ரொம்ப ஃபாஸ்டஸ்டா கம்போஸ் பண்ணி முடிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப சீக்கிரமா முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறப்ப அவர் சொன்ன பதில் பிளட்டி ஸ்வீட் இந்த பாடல் அப்படின்னாருங்க. இவ்வளோ ஃபாஸ்டா கம்போஸ் பண்ணியே ஒரு பாட்டை இந்த அளவு ஹிட்டு கொடுக்க முடியுதுன்னா இந்த மனுஷன் ஆற அமர ஒரு ஒரு சாங்கே எடுத்து பண்ண ஆரம்பிச்சாருன்னா எந்த அளவுக்கு போகும் பாருங்க. ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அனிருத் அவர்கள் மேல, யுவன் சங்கர் அவர்கள் மேல வைக்கிற அதே குற்றச்சாட்டை இவர் மேல வைக்கிறாங்க. கடைசி வரைக்கும் கொடுக்கவே மாட்டார் ப்ரோ, இழுத்துக்கிட்டே இருப்பாரு. இந்த ரீ ரெக்கார்டிங்க்கு வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு திருப்தி ஆகுற வரைக்கும் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறுதி தருவாயில தான் அவங்க ஒட்டுமொத்த வேலையை முடிச்ச கொடுப்பாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. அது இருந்தும் அவரோட வாயிலிருந்து இப்போ வந்திருக்க வார்த்தை, நான் ரொம்ப ஸ்பீடா கம்போஸ் பண்ணி முடிச்ச சாங் பிளட்டி ஸ்வீட்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மியூசிக் டைரக்டரோட பேரை கேட்டோம், அவங்களோட பாடல்கள்ல உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்பட்டே இருக்கும். அப்ப அணி அவர்கள் ஒவ்வொரு இசையமைப்பாளர் சார்ந்த அந்த பாடல்கள்னு சொல்லிட்டு இருப்பார். உதாரணத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் சாரோட சாங்ஸ்லயே எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்கிறப்ப இந்த ரோஜா படத்துல ஒரு சாங் சொல்லியிருப்பாப்ல. அதே போல இளையராஜா சாரை பத்தி கேட்கும் போதும் அவர் படத்துல இருந்து ஒரு பாடம் சொல்லியிருப்பாப்ல. இது கூட யுவன் சங்கர் ராஜா, ஹாரிஸ்னு ஒருத்தர் பேரையும் சொல்லி அவர் ஒரு ஒரு பாட்டை சொல்லிடுவாப்ல. கடைசியா அனிருத்தோட பாட்டு அப்படின்னு கேட்கிறப்ப அனிருதா அப்படின்னு அவரே ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாருங்க. அதாவது அனிலா ஒரு மியூசிக் டைரக்டர்ன்ற மாதிரி தான் ரியாக்ஷன் இருக்கும். எந்த அளவுக்கு டவுன் டு எர்த் பர்சன் அனி அப்படின்றது இங்க லிட்டரலா தெரிஞ்சது. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, அனிருத்தோட ஏரா தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. விக்ரம் படத்துலயே அந்த அளவு சம்பவம் பண்ணிட்டாரு மியூசிக்ல. அப்ப leo படத்துக்கு என்னென்ன பண்ணி வச்சிருக்காரு தெரியலங்க இந்த ரீ ரெக்கார்டிங்லாம். ஜெயிலர் படத்தை பத்தி உங்களுக்கு எல்லா தகவலும் தெரியும், ஒரு தெரியாத தகவலை சொல்றேன். ஆக்சுவலா அந்த ஜெயிலர் படத்தை பிஜிஎம்ல இல்லாம பார்த்தவங்க படம் ரொம்ப ஆவரேஜ்ன்ற மாதிரி தான் முதல்ல சொல்லியிருக்காங்க. ரஜினி சார் அந்த டவுட்ல அதுக்கப்புறமா பிஜிஎம்மோட படத்தை பார்க்க முற்பட்டிருக்காரு. அப்புறம் தான் அவருக்கே தெரிஞ்சிருக்கு பிஜிஎம் இல்லைன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருக்காதுன்னு சொல்லிட்டு. உண்மை நீங்களே ஒத்துப்பீங்க, ஜெயிலர் படத்துக்கு வேற யாருன்னா இசை அமைச்சிருந்தாங்கன்னா அந்த படம் இப்ப அடிச்சிருக்க ஹிட் இருக்குல்ல அந்த அளவுக்கு அடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? இதுதான் அனிருத். நம்ம தமிழ்நாட்டில் இந்த leo படம் சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன் இவ்வளோ பெருசாக இருக்கிறது புதிய விஷயம் கிடையாது. ஆனால் கேரளால என்ன எதிர்பார்ப்புங்க? அங்க இருக்கவங்கலாம் இங்க இருக்காங்களே Vijay அவரோட ஃபேன்ஸ், அவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி கொண்டாடுறாங்க பாருங்க leo வை.
ஒரு முன்னோட்ட காட்சி சார்ந்து ஏதாவது ஒரு போஸ்டர் வெளியே வந்தாலும் சரி, ஒரு சிங்கிள் வெளியே வந்தாலும் சரி, கொண்டாடுறாங்க. இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, கேரளால இருக்க மிக முக்கியமான டிவி சேனல்ஸ் இருக்குல்ல, சேட்டலைட் சேனல்ஸ், அதுலேயே leo சம்பந்தமான டிவி ஷோஸை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது போல அக்டோபர் பத்தொன்பது வரப்போகுது. அப்ப என்ன ஆக போகுது தெரியல. இங்க ஃபேன்ஸ்லாம் அந்த அளவுக்கு சந்தோஷத்துல எதிர்பார்ப்புல இருந்துட்டு இருக்காங்க. leo படம் இங்க பெரிய ஹிட் அடிக்கும்னு கேரளால இருக்க டிவி சேனல்ஸ் பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த படத்தை. உங்களுக்கு இப்ப லிட்டரலா தெரிஞ்சிருக்கும் leo வைப் அப்படின்றது மொழிகளை கடந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ல மேல நிக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த leo படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு பிசினஸ் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் இப்ப மெல்ல மெல்ல வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதை அதிகாரப்பூர்வமா வெளியிட வேண்டியது படக்குழு தான். அவங்க வெளியிடுவாங்களா மாட்டாங்க, யாருன்னு தெரியும். ஆனா அந்த தகவல்கள் கசியும் பாத்தீங்கன்னா, அந்த வகையில கசிஞ்ச தகவல்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல வேற எந்த படமும் ரிலீஸுக்கு முன்னாடி நூறு கோடி ரூபாய் அப்படின்ற பிசினஸை பண்ணது கிடையாது இந்த தேட்டர்கள் சார்ந்து. ஆனா இந்த leo படம் பண்ணிருக்குன்றாங்க. சரிப்பா, நூறு கோடி பண்ணிருக்குன்னா போட்டதோட டபுளா எடுத்தாதானே ப்ராஃபிட் அந்த படம் சார்ந்த வியாபாரத்துல ஈடுபட்டவங்களுக்கு. அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா இது படத்தோட ரிவ்யூவை பொறுத்து தாங்க இருக்கு. படம் நல்லா இருக்குன்னு மட்டும் ரிவ்யூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா வச்சுக்கோ கலெக்ஷன். அப்படி இல்லைன்னு நெகட்டிவா ரிவ்யூ வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அது உங்களுக்கே தெரியும் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு குதர்க்கமான விஷயம்னா, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எந்த அளவுக்கு அதிகரிச்சுட்டே போதோ அது படத்துக்கே ஆப்பா வந்து முடியலாம். இது உண்மைங்க. நிறைய படங்கள் நம்ம அதை சார்ந்து பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு பீமா படம் எடுத்துக்கோங்களேன், விக்ரம் சார் நடிப்பில் உருவான படம். அந்த படத்துக்கு இருந்த எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரங்க அந்த டைம்ல. ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷன் டைம்லேயே படம் வெளியாக இருந்தால் சூப்பர் ஹிட் அடிச்சிருக்கும். ஆனால் காலதாமதம் அவ்வளோ ஆகி ரொம்ப டிலே பண்ணி தான் படம் வெளியாச்சு. அதனால என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது போல நிறைய படங்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம். லியோக்கும் இது போல நிலைமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதர்சனமா இதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா எதிர்பார்ப்பு அந்த அளவுக்கு இருக்கு. இவ்வளவு எதிர்பார்ப்புல leo படத்தை பார்க்க போறவங்க அதுல ஒரு பர்சன்ட் எதிர்பார்ப்பு அப்படி ஏமாற்றம் அடைஞ்சாலும் வெளியே வந்து என்ன சொல்லுவாங்க, ஓகே ப்ரோ ஒரு வாட்டி பார்க்கலாம், சுமார் எந்த ரிவ்யூ தான் கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த ரிஸ்க் இருக்கு. இதை தாண்டி இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கணும்னா லோகி அவர்கள் மேஜிக் பண்ணா மட்டும்தான் உண்டு. பார்க்கலாம். இது வரைக்கும் நமக்கு தெரியாத தகவல்கள் இருக்கும் பார்த்தீங்களா leo சார்ந்து, அதெல்லாம் படம் பார்க்குறப்ப தான் முழுமையாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் நாம யாரும் சந்தேகிக்காத ஒரு நடிகரை படத்துல கொண்டு வந்துட்டாலோ இல்லை வேற எதனா ஒரு ட்விஸ்ட்டை வச்சுட்டாலோ படம் இன்னும் தூக்கிக்கும். பார்க்கலாம் அது என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நடந்து ஒரு வேளை இரநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் வசூல் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த நூறு கோடி ரூபாய் பிசினஸ் சார்ந்து மட்டுமே சொல்றேன், இரநூறு கோடி ரூபாய் வசூல் பண்ணிட்டா மட்டும்தான் பணத்தை போட்டிருக்காங்களா, அவங்க போட்ட பணத்தை எடுத்து கொஞ்சம் ப்ராஃபிட்டாச்சும் பார்க்க முடியும். இது சாத்தியமான்னு பார்க்கலாம். உலக அளவுல நானூறு கோடி ரூபாய் வாங்க ப்ரீ ரிலீஸ் பிசினஸ் மட்டும் இந்த லியோக்கு நடந்திருக்கிறதா இன்னொரு பெரிய டாக்கு. ஒரு Vijay படத்துக்கு இன்னொரு Vijay படம் போட்டியா வந்து எப்படி இருக்கும் லிட்டரலா அது போலதான் ஒரு விஷயம் இப்ப கட்டமைக்கப்படுதுங்க. Vijay அவர்களோட அறுபத்தி எட்டாவது படம், விபி அவர்கள் பண்றது டைரக்ட் பண்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த படம் சார்ந்த அப்டேட்ஸ் ஒன்று ஒன்று அப்பப்போ வெளியாகுது பார்த்தீங்களா. இதனால leo பத்தி பேசிக்கிட்டு இருக்க Vijay ரசிகர்கள் அப்படியே அந்த பக்கம் மடைமாற்றமாகி சிக்ஸ்டி எயிட் படத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது leo எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் குறைக்கும். இது ஆக்சுவலா தெரிஞ்சு கூட மேபி அவங்க பண்ணலாம். எக்ஸ்பெக்டேஷன் இவ்வளோ வேணா கொஞ்சம் குறைச்சி விடலான்னு கூட யாருக்கு தெரியும். இந்த அப்டேட் சிக்ஸ்டி எயிட் அப்டேட் அதிகமாக வர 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 leo சார்ந்த அப்டேட்டோட எண்ணிக்கை குறையவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது இதை பாதிக்காம இருக்கணும். ஆனால் இந்த வாரம் தமிழ் சினிமாவுக்கு பொன்னான வாரம்னு சொல்லலாம். Vidaamuyarchi இருக்குல்ல, ஆக்சுவலாக அஜித் அவர்கள் படம் எதனா ஒன்று வருது அப்படின்னா அந்த படம் சார்ந்து நம்ம அவ்வளோ விஷயங்கள் டிகோட் பண்ணுவோம். இந்த படத்தோட கதை என்னவா இருக்கலாம், உண்மை கதை எந்த அளவு தழுவி எடுக்கிறான்னு சொல்லி அவ்வளோ விஷயங்கள் பேசுவோம். ஆனால் ட்ரையாக இருக்கல கடந்த சில மாதங்களாகவே. ஏன்னா விடாமுயற்சி படம் இன்னும் டேக் ஆஃப் ஆகலையே, என்னத்த பண்ணுறது? ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தகவல், நெகட்டிவான தகவல் இருக்குல்ல, அதில் பாசிட்டிவ் கலக்கிற மாதிரி தான் இப்போ ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. இந்த Vijay அவர்களோட அறுபத்தி எட்டாவது படம் இருக்குல்ல, இந்த படத்தோட முதற்கட்ட நகர்வுகள் ஷூட்டிங் இந்த வாரம் ஆரம்பிக்குதாங்க. அண்ட் மோரோவர் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கும் ஒரு வழியா இந்த வாரமே ஆரம்பிக்கிறதா இன்னொரு தகவல். இல்லை போனஸான இன்னொரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஞானவேல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு ஒரு படம் இயக்குறாருல, அந்த படத்தோட ஷூட்டிங்கும் இதே வாரம் தான் ஆரம்பிக்கிறதா இன்னொரு தகவல். ஸோ இந்த ஒரு வாரத்துல தலைவர், தளபதி, தலை இந்த மூன்று தாவோட படங்களும் ஒன்று ஒன்றா ஷூட்டிங் ஆரம்பிச்சு போக போறாங்க. ப்ரோ ப்ரோ தலை சொல்லக்கூடாது, ஏகே ஓகே, ஆக்சுவலாக பழக்கப்பட்டுருச்சு, அதனால வந்துருச்சு, விடுங்க. இப்போ இருக்க ரியல் சினாரியோ இதுதான். நான் முதல்ல சொன்ன பாருங்க, இது இதை பாதிக்காம இருக்கணும்ட்டு இதை நம்ம பயப்புள்ளைங்க மீமா கிரியேட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. Vijay அவர்களோட அறுபத்தி எட்டாவது படம் சார்ந்த குழுவினர் எல்லாருமே போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க ரெடியாக இருக்க மாதிரியும், பக்கத்தில் நம்ம சின்ராசு நம்ம leo ஓரமாக நின்று பார்க்குற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லாரோட அட்டென்ஷனும் இந்த பக்கம் போயிடுச்சுன்னா இந்த பக்கம் யார் வருவா? இதுதான் பசங்க பயங்கரமாக கிண்டல் பண்ணி போட்டிருக்காங்க. காவிரி விவகாரம் இப்போதைக்கு இந்திய அளவில் மிகப்பெரிய புயலை கிளப்பி இருக்கிறது. இந்த விவகாரம் மாற்று கருத்துல நூற்றாண்டுகளை கடந்தும் இப்போ வரைக்கும் அந்த விவகாரம் பெருசாக தான் போயிட்டு இருக்கு. இதுக்காக கன்னட சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்க குரல் கொடுக்குறாங்க அவங்களுக்கு ஆதரவா. ஏன்னா அவங்க சினிமா நடிகர் நடிகைகளாகவே இருந்தாலும் கன்னடர்கள்னு தெளிவாக தெரிஞ்சு அதை பண்றாங்க. ஆனால் நம்ம தமிழ் சினிமா ஒரு பக்கம் எட்டி பார்த்தீங்களா, எத்தனை பேர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க காவிரி நீர் தமிழகத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு? விரல் வெட்டி எண்ணலாம், அவ்வளோதான், ரொம்ப சொற்பமாக மட்டும்தான். ஆனால் தமிழ் சினிமா கலைஞர்கள் எண்ணிக்கை விரல் வெட்டி என்ற அளவா இருக்கு, அவ்வளோ இருக்குல்ல, பெருசாக குரல் வலுத்தா மாதிரி தெரிலங்க. இந்த ஏக்கத்தை போக்குற வகையில நடிகர் Vijay அவர்கள் ஒரு ஆடியோ பேசி வெளியிட்டதா மிகப்பெரிய தகவல் சோசியல் மீடியா முழுக்கவே. அந்த ஆடியோவை சில பேர் எடுத்து ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது, அவங்க ஷேர் பண்றது, பாத்தீங்களா எவ்வளவு தூரம் கட்ஸா பேசியிருக்காருன்னு பல பேர் அந்த ஆடியோ எடுத்து பகிர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆடியோல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோன்னா, இது போல காவிரி நதிநீரை தமிழகத்துக்கு தரமாட்டீங்களே, இதனால leo படத்தை இந்த கர்நாடகால ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன், முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு Vijay அவர்கள் பேசினதா அந்த ஆடியோ. கேட்குதாங்க தெளிவா நான் சொல்றது? அவர் சொன்ன மாதிரி அந்த ஆடியோ பயங்கர வைரலா போக ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் சமீபத்தில் நடிகர் சித்தார்த் அவர்கள் இந்த ஒரு பட நிகழ்ச்சி சார்ந்து போயிருக்கவே அங்க வந்த கன்னட அமைப்பினர்லாம் அவர் அங்கிருந்து விரட்டி அடிச்சு அது இன்னும் பெரிய இஷ்யூ ஆச்சு. இது போல காவிரி இஷ்யூ போயிட்டு இருக்க நேரத்தில் உனக்கு அந்த நேரத்தில் தமிழ் சினிமா சம்பந்தமான வேலைலாம் இங்க அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவரை விரட்டி அடிச்சு இந்த விஷயம் பெரிய விவகாரமா மாறிச்சு. சிவராஜ்குமார் அவர்களா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜ் அவர்களா இருக்கட்டும், அதான் நடிகர்கள் அவங்க இந்த விவகாரத்துல கண்டனம் பதிவு பண்ணாங்க. என்ன இருந்தாலும் கன்னட அமைப்பினர் இப்பெல்லாம் பண்ணிடக்கூடாது சினிமா நடிகர்கள் சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புயலை நாடங்களை அதுக்குள்ள Vijay அவர்கள் பேசி அந்த ஆடியோ வெளியிட்டதா அடுத்த புயல். அந்த போலி ஆடியோ முதல்ல கேட்டுவாங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம்.
நான் உங்கள் Vijay பேசுகிறேன். தமிழ்நாட்டு விவசாயிகளை அழிக்க நினைக்கும் கர்நாடகாவில் இப்போ நடந்துட்டுருக்க காவிரி பிரச்சனை காரணமாகவும், நடிகர் சித்தார்த்தா தாக்கிய கன்னட அமைப்பிற்கு கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாகவும் என் படம் leo வை நான் கர்நாடகாவில் திரையிடப் போவதில்லை.
இதையே கர்நாடகா மீண்டும் மீண்டும் செய்யும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய விளைவை சந்திக்க வேண்டியது வரும். நன்றி.
அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க, எக்ஸாக்டாக Vijay அவர்கள் பேசின மாதிரி இருக்குல்ல. Okay right. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. Vijay அவர்கள் பேசின அந்த ஆடியோ முழுக்க முழுக்க ஃபேக்கு தான். அதை யாரும் நம்பாதீங்க, அந்த ஆடியோவை யாரும் ஷேரும் பண்ணாதீங்க. அந்த கான்டென்ட்ல சிந்திக்க வேண்டிய விஷயமே அதுதான். நடிகர்கள் திரைப்படங்களை துணிச்சலாக பேசலாம், பயங்கரமா பேசலாம், மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுது அது எல்லா வசனங்களையும் பேசலாம். நிஜ வாழ்க்கையில எத்தனை நடிகர்கள் அதை பேசுவாங்க? உதாரணத்துக்கு காவேரி இஷ்யூ எடுத்துக்கங்க. ஏன்பா அப்ப Vijay அண்ணா அதை பத்தி பேசலாம்னு குத்தி காட்டுறி அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் அவரை மட்டும் சொல்லலை, எல்லாருமே சேர்த்து தான் சொல்றேன். கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு இருக்க தைரியம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்தவங்க மட்டும் ஏன் இல்லை பெருசா? இதுதான் பொதுமக்களின் நிதர்சனம். சினிமான்றது ஒரு வியாபாரம். இதை முதல்ல மக்கள் தெளிவா மனசுல புரிஞ்சுக்கங்க. அந்த வியாபாரத்தை தாண்டி தான் இவங்களுக்கு எல்லாமே. அப்படி இருக்கிறப்ப போல்டா வாய்ஸ் அவுட் பண்றது சில நடிகர்களால் மட்டும் தான் முடியும். ஆனா அந்த சில நடிகர்கள் யாரு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்டா லீவ் பண்ணுங்க. ஃபியூச்சர்ல கூட வாய்ஸ் அவுட் பண்ணாலும் வாய்ப்பு இருந்தா அவங்க பெரிய போடுங்க. ஏன்பா ஏன் இப்படி அபாண்டமா குற்றம் சாட்டுற, இதுக்கு முன்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா யாருங்குமே அதுதாங்க. கேப்டன் அவர்கள் ஆக்டிவா இருக்கப்ப என்னென்ன பண்ணாருன்னு பார்த்துருந்தோம். தமிழ் சினிமா கலைஞர்கள் எந்த அளவுக்கு காவிரி விஷயத்துல அப்படி மேல ஹைப்ல இருந்தாங்கன்னு பார்த்துருக்கோம். ஆனா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? அப்ப இதுக்கு யாரு காரணம்? எதுக்கும் அரசியல் மேல நம்ம பழியை போட்டு ஒதுங்கிட முடியாது. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும். ஓப்பனா சொல்றேன்னா அந்த பொறுப்பு இருக்கணும். ஜஸ்ட் நம்ம நடிக்கிறோம், காசு வாங்கிட்டு போயிடுவோம், சம்பளத்தை வாங்கிட்டு, மற்றபடிலாம் நம்ம எதுக்கு இதுக்கெல்லாம் குரலை கொடுத்துக்கிட்டு அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை மக்களே, நீங்க புரிஞ்சுக்கங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.